இன்றைக்கு கிளாஸ்களுக்கு வரக்கூடிய அபாயாக்களை உடுத்து வரக்கூடிய பிள்ளைகளுடைய நிலைமையை பாருங்கள். அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. ஒரு பாடசாலைக்கு போயிருந்தேன், சில எடுத்துக்காட்டுகளுக்காக வேண்டி சொல்லுகின்றேன். ஒரு பாடசாலைக்கு போயிருந்தேன். வயது வந்த பிள்ளைகள், அதில் இரண்டாவது கருத்து கிடையாது. ஏன்னா 10 11ஆம் ஆண்டு படிக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு எல்லா ஒரு பிள்ளை கூட கிளாஸில் மிச்சம் இருக்கா, அவ்வளோ பிள்ளைகளும் வயதுக்கு வந்திருக்கு. ஏன்னா 6ஆம் ஆண்டிலேயே வயதுக்கு வரக்கூடிய ஒரு காலத்தில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிக சிம்பிளாக இன்றைக்கு சமூகத்தில் காணக்கூடிய ஏன்னா உணவு பழக்க வழக்கங்கள், ஏனைய பழக்க வழக்கங்கள் இருக்கின்ற மாற்றம். எனவே சிம்பிளாகவே நமக்கு காணக்கூடியதாக இருக்குன்னா 6ஆம் ஆண்டு 5ஆம் ஆண்டிலே வயதுக்கு வந்து விடுகின்றார்கள். ஒரு 10ஆம் ஆண்டு பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு வகுப்பு, அல்லது 11ஆம் ஆண்டு பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு வகுப்பு. அந்த வகுப்பிலே போனால் அந்த பிள்ளைகள் காலிலே செருப்பு அணிந்து கொண்டு அந்த கிளாஸுக்கு வந்திருக்கிறது. பெண் பிள்ளைகள் காலில் செருப்பு அணிந்து கொண்டு வந்த அந்த பிள்ளைகள், அந்த காலில் அந்த அந்த பிள்ளைகளுடைய அந்த காலுடைய நிலைமைகள் எப்படி இருக்குது என்றால், அந்த போடுவாங்களே ட்ரௌசர் உண்டு யூனிஃபார்முக்கு, அந்த யூனிஃபார்முக்கு போடக்கூடிய ட்ரௌசர் கெண்டையிட பாதியில் போய் நிற்கிது, கால்கள் எல்லாம் விளங்குது. அந்த கிளாஸில் நின்று படிப்பிக்கிறதுக்கும் கூச்சமாக இருக்கிற அளவுக்கு கால்கள் விளங்குது. அந்த பிள்ளைகள் எந்த உணர்வும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அது ஒரு பிரச்சனை கிடையாது, அது ஒரு சாதாரணமான ஒரு அம்சம் போன்று அவர்கள் இருக்கின்றார்கள். நம் வகுப்பை முடிக்கின்ற கட்டம் வர்ற நேரத்தில் என்றால் வகுப்பில் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் அந்த சங்கடத்தோடையே பிள்ளைகள் இருந்திரும் வகுப்பில் என்றதுக்காக வீட்டுக்கு அனுப்பியது. அதனால் வகுப்பை முடியும் வரைக்கும் பொறுமையாக அந்த பாடத்தை நடத்தி விட்டு வகுப்பை முடிக்கின்ற நேரத்தில் அந்த பிள்ளைகளிடத்தில் சொன்னேன், பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுடைய அவுரத்தின் ஒரு பகுதி இருக்கிறது, கால் விளங்கலாமா என்றால் மார்க்கத்துடைய சட்டம் கால் விளங்கக்கூடாது. கால் என்பது மறைக்கப்பட வேண்டிய பகுதி. அது மறைக்கப்பட வேண்டிய பகுதி அல்ல, அல்லது மறைக்கப்படாமலும் இருக்கலாம் என்கின்ற விவாதம் வரப்போய் அந்த விவாதம் போய் நின்ற இடம் தானது. ஏன்னா எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறன்னு தெரியாது. அந்த விவாதம் எங்கே கொண்டு போய் அவர்களை நிப்பாட்டுகின்றது என்றால், இப்ப ஆண்களுக்கு குறைந்தது தொப்பிலிருந்து முட்டுக்கால் வரைக்கும் என்று ஒரு கதையாவது சொல்லப்படுகிறது. அது சரியா பிழையா என்பது இரண்டாவது. தொப்பிலிருந்து முட்டுக்கால் வரைக்கும் நாங்கள் மறைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பகுதியாவது சொல்லப்படுகின்றது. எனவே முட்டுக்கு கீழே போகும். முட்டுக்கு கீழே போறது வந்து கொஞ்சம் மேலே நின்றால் கூட பிரச்சனை கிடையாது, அது ஆண்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் கீழ் எல்லை சொல்லப்படவில்லை என்று சொல்லி சொன்னால் அது பெண்களுக்கு பிரச்சனை. காலுடைய எல்லை அது அந்த கணுக்கால் வரைக்குமா அல்லது பாதமா? விளங்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் எது விளங்கலாம் என்று சொல்லுகின்றார்கள். எல்லையை நிர்ணயிக்கவில்லை என்றால் இதுதான் நிலைமை நடக்கும். அந்த பிள்ளைகளுக்கு சொன்னேன், இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. கால் விளங்குறதல்ல விளங்காமல் இருக்கிறதல்ல விவாதம், விளங்குறது தான் விவாதம்.
காலை மறைக்கணுமா இல்லையா? எது விவாதத்துக்குரியது? மறைத்தால் அல்லாஹு தஆலா கேட்பான நாளை மறுமையில, ஏன் மறைத்தாய்? மறைக்காமல் விடலாம் என்று நான் விட்டிருக்கேன், நீ ஏன் மறைத்தாய்? நீ மார்க்கமா மறைக்க தேவையில்லை, வெக்கத்துக்காக மறைக்கலாம் தானே. அப்ப வெக்கத்துக்காகவாவது அதை மறைக்கின்ற ஒரு கலாச்சாரம் இருப்பது நமக்கு சிறந்த சேஃப்டி. அப்ப கால்களை மறைக்க வேண்டும், உங்களுடைய அவுரத்துடைய பகுதி இது என்று சொல்லி அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தேன். ஒரு 10 நிமிஷம் விளக்கம் கொடுத்திருப்பேன். அடுத்த நாள் வகுப்புக்கு அந்த பிள்ளைகள் வந்திருந்தார்கள். அவர்கள் காலிலே சொக்ஸ் போட்டு, அந்த சொக்ஸ் கூட விளங்காத அளவுக்கு ஷூஸ் போட்டு, அவர்களுடைய அந்த கீழே இருக்கக்கூடிய ட்ரௌசர்ஸை வந்து கீழே நல்லா இறக்கி, கால்கள் விளங்காத அளவுக்கு அவர்களுடைய அமைப்புகளை மாற்றி, வெக்கம் உள்ளவர்களாக எழுதுகின்ற நேரத்தில் பிள்ளைகள் சில நேரத்தில் பொம்பளை பிள்ளைகள் இப்படி கையெல்லாம் விளங்குற அளவுக்கு உட்கார்ந்து எழுதிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இதெல்லாம் சுட்டி காட்டினேன். எல்லாவற்றையும் தவிர்த்து கொண்டு அந்த பிள்ளைகள் வந்து உட்கார்ந்து இருந்தது. யாருடைய குற்றம் என்று சொல்லுங்க அமைப்பு? இது அந்த பிள்ளைகளுடைய குற்றமா, அல்லது அந்த பிள்ளைகளுக்கு இந்த ஒழுக்கத்தை கூட இதுவரைக்கும் சொல்லிக் கொடுக்காத சமூகத்துடைய குற்றம்? எனவே இந்த சமூகத்திலே சில விடயங்கள் ஊடுருவி இருக்கின்றது. அது அவர்களுக்கு அழகாக எடுத்து காட்டப்பட்டதனால் அதை அச்சமூட்டும் எச்சரிக்கைகள் இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த எச்சரிக்கைகளோடு அந்த பிள்ளைகளுக்கு அது சொல்லிக் கொடுக்கப்படுமாக இருந்தால் அது நீங்கிவிடும் என்ப அந்த சகோதரர்கள். எனவே ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கலாச்சாரங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நம் கலாச்சாரம் எப்படிப்பட்டது, எவ்வளவு பெருமதியானது என்பதை நாங்கள் ஊட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் பிள்ளைகளுடைய உள்ளத்திலே, சமூகத்துடைய உள்ளத்திலே. இன்றைக்கு அபாயாக்கு ஷோல் போடக்கூடிய நிலைமையை பாருங்கள். இந்த பகுதி இப்படி இப்படி எவ்வளவும் விளங்குற அளவுக்கு தான் போடுகின்றார்கள். அது அந்த டிசைனை எப்படி வர்ணிக்கின்ற விளங்குறதில்ல. இந்த ஷோல்டர் ஃபுல்லாக தெரியும். இங்கால பக்கம் இப்படி முன்னாலே இப்படி ஒரு துண்டு அங்கால பக்கம் தொங்கும். இந்த ஷோல்டரில் ஒரு பகுதி இங்கே மூடி இருக்கு, இந்த ஷோல்டர் ஃபுல்லாக தெரியுது. சில நேரத்தில் கொஞ்சம் கை தூக்கப்பட்டால் அல்லது தலை திருப்பப்பட்டால் இந்த இடத்துல கழுத்து தெரியுது. இந்த மாதிரி அணியக்கூடிய ஒரு ஷால் சிஸ்டம். அந்த ஷோல் வந்து கலண்டு உழாமல் இருக்கிறதுக்கு அடிச்சுக்கிற பின்னுகள், அந்த பின் அவ்வளோத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸில் நிரப்பிடலாம். அவ்வளவு அங்காலையும் இங்காலையும் குத்தி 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 குத்தி, இது எல்லாம் என்னத்துக்காக வேண்டி? ஒழுக்கத்துக்காக வேண்டித்தான் தலையை மறைக்கின்றோம் என்றால் ரெடிமேடாக அதுக்கென்று இருக்கக்கூடிய பர்தாவோ ஜில்பாவோ அந்த மாதிரியான ஒரு ஆடைக்கு நாங்கள் போகலாமே. இந்த மாதிரி ஒரு ஆடையை நம்மை தெரிவு செய்ய வைத்தது எது? ஏனைய கலாச்சாரங்கள் நமக்குள்ளே ஊடுருவி இருக்கின்ற அந்த செல்வாக்குத்தான். இது அந்த பிள்ளைகளுக்கு அழகாக ஊட்டப்படுகின்றது. அது மிக விரைவாக அவர்களிடத்தில் வந்து சேருகின்ற. இப்படியும் நீங்கள் ஹிஜாப் போடலாம், இப்படியும் நீங்கள் ஷோலை ரெப் பண்ணலாம், இப்படி கொஞ்சம் ரெப் பண்ணி பாருங்க, கொஞ்சம் அழகாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், கலர் கலராலாம் ரெப் பண்ணலாம், இந்த இந்த கலரை நீங்கள் இப்படி இப்படி மேட்ச் பண்ணலாம். சில பிள்ளைகளை நான் கண்டிருக்கின்றேன். எங்களுக்கு மனைவி மாதிரி இருக்கிறதுனால இந்த அபாயாக்கள் வாங்க போகிற கடைகளில் போனால் இந்த அபாயாக்கள் வாங்குகிற நேரத்தில் சில பிள்ளைகள் உம்மாவை தூக்கூட்டிக்கிட்டு அங்கே போகும் இங்கே வரும், அங்கே போகும் இங்கே வரும்.
என்னன்னு அவர்களுக்குள்ள விவாதத்தை பார்த்தால், வாங்கின அபாயாக்கு மெச்சாக ஷோல் அமையல, அல்லது வாங்கின ஷோலுக்கு மெச்சா இன்னும் அபாயா அமையல. கடகடையாக ஏறி இறங்குது பிள்ளைகள். அதை மேட்ச் பண்ணி கொள்றதுக்காக. இந்த மேட்ச் பண்ணி கொள்றது மூலமாக எதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்? கேட்கலாம், அழகாக உடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. அழகாக உடுக்கலாம், அந்நிய ஆண்களை கவருவதற்காக அழகாக உடுக்கக்கூடாது. இது பெண்களுக்கு மத்தியிலே நாங்கள் கொஞ்சம் அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அந்த செலெக்ஷனும் ஓட்டமும். நாங்கள் பெருநாளைக்கு ஒரு இடத்துல போய் நின்றால் அங்கே ஆண்கள் எல்லாம் வருவார்கள். ஆண்கள் எல்லாம் இருக்கின்ற ஒரு சபையில் நாங்கள் இப்படி இருக்க வேண்டும் என்பது அல்லவா உள்ளே இருக்கக்கூடிய நோக்கம்? எனவே இந்த மாதிரியான நோக்கங்களை கொண்டு இன்றைக்கு ஆடைகள் செலக்ட் பண்ணப்படுகின்றது, கலாச்சாரங்கள் செலக்ட் பண்ணப்படுகின்றது, குழந்தை வளர்ப்பு செலக்ட் பண்ணப்படுகின்றது. இந்த மாதிரி எல்லாமே நமக்குள்ளே நுழைந்திருப்பதனால் நான்